இந்த அமர்வில் மூன்றாவது கட்டுரை என்னுடைய கட்டுரை. முடித்ததற்கு பிறகு ஒரு விவாதம் வைத்துக் கொள்ளலாம். ராஜம் கிருஷ்ணனினுடைய கட்டுரைகளில் சமூக வரலாறும் பெண்ணும். நான் 1988-91 தூய வளனார் கல்லூரி சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் பிஏ படித்தேன். நான் குறிஞ்சித்தேன் எங்களுடைய பாட பகுதியாக இருந்தது, அட்டானமஸ் காலேஜு. அப்போ அதில் வந்து ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. என்ன ப்ரோக்ராம் அப்படின்னாக்கா எழுத்தாளர்களை சந்தித்தல் அப்படிங்கிறது. அப்போ நேரடியாக அந்த வருடத்தில் மட்டும் முதலாம் ஆண்டிலேயே 88லேயே ராஜம் கிருஷ்ணன் வந்திருந்தாங்க. சுஜாதாவுடைய ஒரு கதை இருந்தது. சுஜாதா எங்களுடைய முன்னாள் மாணவர், அதனால் அவரும் வந்திருந்தார். இந்த மாதிரியான ஒரு அறிமுகம் இளம் வயதில் அந்த மாதிரியான ஒரு அறிமுகம் கிடைத்தது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பேராக நான் பார்க்கிறேன். அதனால் எனக்கு அவர் மேலே, அவருடைய எழுத்துக்கள் மீது ஆர்வம். நம்முடைய நண்பர்கள் சொன்னது போல யதார்த்தமாக எழுதக்கூடிய ஒரு போக்கை ஏறக்குறைய 70 ஆண்டுகளுக்கு முன்பாக, 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே கடைப்பிடித்து வரக்கூடிய ஒரு எழுத்தாளர். அவருடைய ஒரு 3 கட்டுரை தொகுப்பு, காலந்தோறும் பெண், உயிர் விளையும் நிலம், புதியதோர் உலகு செய்வோம். இது 2000ல் வெளிவந்த ஒன்று. காலந்தோறும் பெண் வந்து 1989களில் வெளிவந்த கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்புகளில் இருந்து அவர்களுடைய சமூக வரலாறும் பெண்ணும் அப்படிங்கிற தலைப்பு தான் என்னுடைய தலைப்பு. ஏறக்குறைய அந்த காலகட்டத்தில் பெண் மாநாடுகள் அதிகமாக நடந்தது. அந்த மாநாடுகளில் ராஜம் கிருஷ்ணன் பேசிய பேச்சுக்கள், வாசித்த கட்டுரைகள், இவைகள் தான் அந்த கட்டுரைகளாக இருந்திருக்கின்றன. அதே போல் பல கல்லூரிகளில் அழைத்து பேச வைக்கிற பொழுது பேசிய ஒரு சில கட்டுரைகள். இவ்வாறு எழுதப்பட்ட அந்த கட்டுரைகள் எல்லாம் ஒரு 3-4 தலைப்புகளில் தான் நான் பார்க்குறேன். பெண் எழுத்தும் ஆண் எழுத்தும். ஸோ பெண் எழுத்துக்களையும் ஆண் எழுத்துக்களையும் ஒப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு முதல் தலைப்பு. ரெண்டாவது, பெண்ணினுடைய மதிப்பு எங்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து குடும்பம், ஏன்னா அதை பற்றி நிறையா எழுதியிருக்கிறார்கள். பெண் எழுத்தை ஆண் எழுத்தோடு ஒப்பிட்டு பெண் எழுத்துக்களின் தரம் குறித்து விவாதம் வந்தபோது ராஜம் கிருஷ்ணன் அந்த மாதிரியான ஒப்பீடு தேவையில்லை. ஏனென்றால் பெண் வேறு ஆண் வேறு, பெண் சிந்தனை என்பது வேறு ஆண் சிந்தனை என்பது வேறு, ஆண் உலகம் என்பது வேறு என்கின்ற ஒரு பாகுபாட்டோடு பார்த்து இதை இரண்டையும் நாம் ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லுகிறார். ஒப்பிட எடுத்துக்கொள்ளும் பொருள் ஒரே தன்மையை கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் ஒப்பிட எடுத்துக்கொண்ட பொருளுக்கு செய்யும் நேர்மை.
படைப்பில் ஒப்பீடு என்பதே இருக்கக்கூடாது. ஏதேனும் தேவை கருதி ஒப்பிட வேண்டும் என்றால் ஆணையும் பெண்ணையும் ஒப்பிடுவதில் தவறில்லை. ஆனால் பெண்ணையும் ஆணையும் ஒப்பிட்டு அவர்களுடைய எழுத்துக்களோடு பார்க்கிற பொழுது அது சமமானதாக இருக்க வாய்ப்பில்லை என்பது அவர்களினுடைய ஆழமான கருத்து. அதை மிகவும் பல இடங்களிலே வலியுறுத்துகிறார். எழுத்து என்பது படைப்புலகின் தன்னிச்சையான விளைச்சலாக இருக்க வேண்டுமே தவிர ஒப்பீட்டு அடிப்படையில் தன்முனைப்பாகி படைப்பை நிகழ்த்தக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப அதிகமான மினக்கிட வேண்டியிருக்கும் என்பது ராஜம் கிருஷ்ணன் அவர்களினுடைய ஒரு கருத்து. ஆணாதிக்க சமூகத்தில் பெண்ணுக்கு எதிரான சூழ்ச்சிகளை பாசிக்குட்டை என்கின்ற ஒரு வார்த்தையால் வர்ணிக்கிறார். இந்திய சமூகத்தில் பெண் தன்னை சுற்றி ஒரு பாசிக்குட்டையை வளரவிட அனுமதித்து அதிலிருந்து விடுபடாமல், விடுபட இயலாமல், விடுபடும் எண்ணமே தேவையில்லை என்ற நிலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அந்த மாற்றப்பட்டுள்ளார் அப்படிங்கிற வார்த்தை தான் இங்கே ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுகிறேன். பெண்ணுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் எதையும் அவள் விரும்பியதை தேர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் இதை குறிக்கிறது. மாறாக அனைத்தும் அவள் மீது திணிக்கப்பட்டதாகும் என்பது இதனுடைய பொருள். ஒழுங்கு என்பது யாராலும் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்படும் ஒன்று அல்ல. பெரும்பாலும் ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே தான் பெண்ணை நாம் வந்து அடக்கி வைத்திருக்கிறோம். எனவே அது யாராலும் விரும்பப்படக்கூடிய ஒன்று அல்ல, அது வன்முறையால் திணிக்கப்படுவது ஆகும் என்பது அவர்களினுடைய கருத்து. பெண் மீது நிகழ்த்தப்பட்ட தொடர்ச்சியான வன்முறைகளாலே அவள் மீது இன்று உருவாக்கப்பட்டிருக்கும் எண்ணற்ற தடைகள். ஸோ எல்லாமே வந்து அவளிடமிருந்து திணிக்கப்பட்டவைகள் தான், அவளிடம் திணிக்கப்பட்டவை தான், அவளே ஏற்றுக்கொண்டதாக நாம் கட்டமைக்கிறோம். பல நேரங்களில் பெண்களே அதை சொன்னாலும் கூட இல்லை இல்லை இப்படித்தான் இருக்கணும், ஏன்னா தாய் தான் அதை சொல்லுகிறாள், தாய் ஒரு பெண் தான், தாய் தன்னுடைய மகளுக்கு சொல்லுகிறாள் அப்படிங்கிற பொழுது ஒரு பெண்ணே அதை உள்வாங்கி சொல்லுவதை போன்றே இருக்கிறது என்பதுதான் ராஜம் கிருஷ்ணன் அவர்களினுடைய கருத்து. இவைகள் எல்லாமே திணிக்கப்பட்டவை. ஓகே, இரண்டாவது தலைப்பாக ஒரு பெண்ணின் மதிப்பு எங்கே இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை பொறுத்து ஒரு பெண்ணிற்கான மதிப்பை அவள் அணியும் நகைகள் தீர்மானிக்கின்றன. இதுதான் எல்லோரும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. ஆனால் அதை முற்றிலுமாக மறுக்கிறார்கள் நம்முடைய ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். நகை பெண்களின் உலகில் கௌரவமான ஒன்றாக மாறி பல நூறு ஆண்டுகள் மாறி வந்துவிட்டன. பல நூறு ஆண்டுகளாக நகைகள் அப்படின்னாக்க உங்களுக்கு பொன் நகைகள், விலை உயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் அணிவது பெண்கள் மட்டும்தான். அது பல ஆயிரம் ஆண்டுகளாகவே பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அதை வைத்தே பெண்ணை நாம் இழிவுபடுத்துகிறோம் என்கின்ற ஒரு கருத்து. அணியும் நகைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அந்த பெண்ணிற்கு இருப்பதில்லை, பெண்ணின் உடலுக்கு இருப்பதில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் அவருடைய கட்டுரைகளில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆணை போல் பெண்ணும் உயிர் கொண்டவள்தான், ஆனால் ஆணின் உடம்புக்கு இருக்கும் சமூக மதிப்பு பெண்ணுக்கு ஏன் இல்லாமல் ஆகிவிட்டது என்கின்ற கேள்வியை முன்வைக்கிறார். ஆண் நகை எதுவும் அணியாத போதும் அவன் உடல் மதிப்பு மிக்கதாக இருக்கிறது. பெண் உடல் நகை அணிந்திருந்தாலும் மதிப்பு பெறுவது இல்லை. நகைகளுக்கு மட்டுமே, அணிகலன்களுக்கு மட்டுமே மதிப்பாக இருக்கிறது. பெண் ஆணை விட இயற்கையுடன் நெருக்கம் அதிகம் உடையவள். இயற்கையோடு அதிகம் நெருக்கமுடையவள் கட்டாயமாக பெண்தான் ஆணை விட. ஆதலால் அவளால் விவசாயம் என்னும் ஆக்கத்தில் கவனம் செலுத்த முடிந்தது. அதனால தான் தொடக்க காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து மேய்ச்சல் நில மக்களாக இருந்தவர்கள் விவசாயம் என்கின்ற பயிர் செய்யக்கூடிய தொழிலுக்கு செல்கின்ற பொழுது அந்த குடும்பத்தினுடைய தலைவியாக இருந்தவள், தலைவனாக இருந்தவள் வந்து தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடாது, தலைமை பொறுப்பை எடுத்தவள் பெண்தான் என்கின்ற வாதத்தை இங்கே முன்வைக்கிறார். ஆண் இயற்கையோடு கொண்டிருக்கும் நெருக்கம் மிகவும் குறைவு. ஆகவே அதனால் வேட்டையாடுதல் என்னும் அழிப்பில் அவனால் ஈடுபட முடிந்தது. ஆனால் ஆக்கத்தில் அவனால் ஈடுபடுவது குறைந்தது என்று சொல்லுகிறார். அழிப்பில் ஈடுபடும் ஆணுக்கு இருக்கும் மதிப்பு ஆக்கத்தில் ஈடுபடும் பெண்ணுக்கு ஏன் இல்லாமல் போனது என்கின்ற கேள்வியை முன்வைக்கிறார். சமூகத்தில் ஆக்கம் பற்றியோ அழிவு பற்றியோ கவலை இல்லை, ஆண்களிடம் என்ன இருக்கிறதோ அதற்கு மதிப்பு அதிகம் என்று அந்த கட்டுரையை அவர் முடிக்கிறார். இந்த நுட்பமான வேறுபாடு கண்டு நாம் உண்மையிலேயே எனக்கெல்லாம் வந்து ஒரு விழிப்பாக, கண் திறப்பாக இருப்பதை நான் உணர்ந்தேன். ஓகே, குடும்ப அமைப்பு அடுத்தது மிக முக்கியமான ஒரு தலைப்பை அவர் எடுத்துக்கொள்கிறார். குடும்ப அமைப்பு. குடும்பம் என்கின்ற அமைப்பை இந்தியாவின் பண்பாடாக கருதும் ராஜம் கிருஷ்ணன் அதை ஏற்றுக்கொள்கிறார். குடும்ப அமைப்பை ஒரு இந்திய பண்பாட்டினுடைய ரொம்ப அடிநாதம், த பேசிக் ஸ்ட்ரக்சர். அது சிதைவின்றி பெண்களுக்கான சுதந்திர வெளியை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அந்த குடும்பம் பெண்ணுக்கான சுதந்திர வெளியை கொடுக்கிறதா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதான் வந்து இதனுடைய ஆழமான அவருடைய கருத்து. பெண்களுக்கான சுதந்திர வெளி சுருங்கி போனதற்கு காரணம் குடும்பம், குடும்ப அமைப்பு என்கின்ற தத்துவார்த்த சிந்தனைகள் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய எண்ண ஓட்டத்தில் நாம் அதை புரிந்து கொள்கிறோம். பெண்களுக்கு குடும்பம் பாதுகாப்பானது என கருதும் அவர் குடும்பத்திற்கு உள்ளாக இருந்து கொண்டு பெண்ணுக்கான வாழ்வெளி சுதந்திரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதாக பல இடங்களில் தனது கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார். தொடக்க சமூகத்தில் பெண்ணை சார்ந்தே ஆணின் வாழ்க்கை அமைந்திருந்தது. பெண்ணே தலைவியாக இருந்தால் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டிருந்தாள். அவளது உழைப்பு சுரண்டப்படவில்லை என்பதை காலந்தோறும் பெண் என்கின்ற நூலில் விளக்குகிறார் ராஜம் கிருஷ்ணன். வேதங்களில் முதலாவதான ரிக் வேதத்தை வைத்துக்கொண்டு பெண்ணின் இருத்தலை மதிப்பிடும் ராஜம் கிருஷ்ணன் பிந்தைய காலத்தில் பெண்ணின் வாழ்வெளியின் மாற்றங்களை விவரிக்கிறார். பெண்களுக்கு வேதங்கள் படிக்க தடை இருந்தது அந்த காலகட்டத்தில், இன்னமும் தான். ஆனால் இப்பொழுது அது இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அது ஏற்றுக்கொண்ட கருத்தாக இருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் சங்கராச்சாரியாரிடமே கேட்கக்கூடிய துணிவு கொண்டவர். சங்கராச்சாரியாரிடம் கேட்ட பொழுது, ஏன் வேதங்களை பெண்கள் படிக்கக்கூடாது என்று கேட்ட பொழுது, வேதத்தில் இருக்கும் யாவும் புராணத்தில் இருக்கிறது, பெண்கள் புராணங்களை வாசிக்க தடை இல்லையே என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். பால் வேண்டும் என்று கேட்டால் பால் தானே தர வேண்டும், மாறாக மோர் கொடுத்துவிட்டு பாலில் இருந்துதான் இது வந்தது, இதை குடித்துக்கொள் என்றால் எப்படி? பாலில் இருந்து மோர் வந்திருக்கலாம், இரண்டும் ஒன்றா? வேதத்தில் உள்ளது புராணங்களில் இருக்கலாம், அதற்காக இரண்டும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும்? பெண்களுக்கு அவர்கள் விரும்பியதை வாசிக்கக்கூட முடியாத சூழ்நிலை இருப்பதை அவர் அந்த இடத்தில் தன்னுடைய வேதனையோடு அதை பகிர்ந்து கொள்கிறார். வேதங்களை பெண்கள் வாசிப்பது பாவம் என்கின்ற எண்ணத்தை பெண்களுக்குள்ளேயே உருவாக்கி அவர்களை ஏற்க செய்வதில் சமூகம் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ராஜம் கிருஷ்ணனினுடைய கருத்து. பெண்கள் மீதான அடக்குமுறைக்கு இங்கிருக்கும் சமயம் சார் சடங்குகள் காரணம் என்பதும் அவருடைய இன்னொரு கருத்து. இந்தியாவின் தொன்மை சமயங்கள் மீது அவருக்கு ஆழ்ந்த பற்று இருந்தது. மிக உயரமான எண்ணம் கொண்டிருந்தார். அவற்றில் இருக்கும் சடங்குகளிலிருந்து பெண்கள் வெளியே வர வேண்டும் என்பது இந்த ஒரு சிந்தனை மரபை அவர் வைத்திருந்தார். அடுத்தது குடும்பமும் வேலை இழப்பும். நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், பல நேரங்களில் வேலைக்கு செல்கின்ற பெண்களை இப்பொழுது நாம் மிகவும் அதிகமாக பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வேலைக்கு செல்ற பெண்கள் வேலைக்கு செல்தல் என்பது அரிதுதான். இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் பெண் குடும்பத்திற்காக யார் வேலையை விட வேண்டும் என்கின்ற சூழ்நிலை வருகிற பொழுது பெரும்பாலும் பெண்களே வேலையை இழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுவதை அவர் தன்னுடைய கட்டுரைகளில் பதிவு செய்திருக்கிறார். குடும்பத்தில் இழப்பை பெண்களும் ஆதாயத்தை ஆண்களும் பெறுவதான இயக்கமாக இருப்பதாக அதை உணர்த்துகிறார். குடும்ப நலன் கருதி வேலையை துறந்த ஆண்களை விட பெண்களே அதிகம். குடும்பம் ஆண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும் பொழுது குடும்பத்தின் பொருட்டு பெண் மட்டுமே ஏன் வேலையை இழக்க வேண்டும்? ஒரு பெண் வேலையை இழக்கும் போது அவளது இழப்பை நியாயப்படுத்தும்படியாக குடும்பம் என்கின்ற காரண பிம்பத்தை கட்டி விடுகிறார்கள். உடனடியாக அவங்களுக்கு சொல்கிறது வந்து குடும்பம் இருக்குல்லப்பா, பிள்ளைங்க இருக்குதுங்கல்லப்பா, அவங்கள வளர்க்கணுமில்லப்பா என்கின்ற ஏதாவது ஒரு காரணம் அவளுக்கு பின்னால் அவளை வேலையை விட்டு வெளியே வருவதற்கான காரணமாக அமைகிறது. அது பெண்ணுக்குள் தியாக எண்ணத்தை உருவாக்குவதால் அதற்குள்ளாகவே முடங்கி போய் விடுகிறார்கள். பெரும்பாலும் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பெண்களை வந்து தியாகிகளாகவும் ஒரு புனிதைகளாகவும் தெய்வங்களாகவும் உயர்த்தி பேசி அவர்களை பின்னுக்கு தள்ளுவது என்கின்ற ஒரு முறையை ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார். இது பற்றிய கேள்வியை ராஜம் கிருஷ்ணன் ஏறக்குறைய அனைத்து நூல்களிலுமே சிறிதும் பெரிதுமாக முன்வைத்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறார். மகப்பேறுவுக்கு பிறகு உடல் ரீதியாக பெண்ணுக்கு ஏற்படும் இழப்பை போல ஆணுக்கு இழப்பு ஏற்படுவது இல்லை. ஒவ்வொரு குழந்தை பேற்றுக்கு பிறகும் அவளது உடலில் வலு இழப்பு ஏற்படுகிறது. ஆனால் பெண் உடல் அடையாளம் காணப்படாத நோயை சுமக்கும் உடலை போன்றதாகவே மாறிவிடுகிறது. வாழ்நாள் முழுவதும் அந்த உடலோடு தான் பெண் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருப்பதை அவர் உணர்த்துகிறார். மகப்பேறு பெண்ணுக்கே உரிய ஒன்றாக இருந்தாலும் அது இந்திய சமூகத்தை பொறுத்த மட்டில் பெண்ணுக்கு வழங்கப்படும் தண்டனை போலவே கருத தோன்றுகிறது என்பது அவருடைய கருத்து. இப்படியான இழப்புகள் குறித்து புனைவுகளில் விவரிக்கிறார் ராஜம் கிருஷ்ணன். பல கதைகள் அதெல்லாம் சொல்கிறாரு. கட்டுரைகள் காலந்தோறும் பெண் என்ற நூலில் திருமணத்திற்கு இணை தேடும் பொழுது ஆண் தனது எதிர்பார்ப்பை வெளிப்படையாக சொல்ல முடிவதைப் போல பெண் தனது எதிர்பார்ப்பை சொல்ல முடிவதில்லை அல்லது சொல்ல அனுமதிக்கப்படுவதில்லை என்பதாக சுட்டிக்காட்டுகிறார் ராஜம் கிருஷ்ணன். இதுவே பெண்ணுக்கு ஒருவித இழப்பாக இருப்பதை நாம் உணர முடிகிறது. காலந்தோறும் பெண், காலந்தோறும் பெண்மை ஆகிய நூல்களில் ஆதிகாலம் தொடங்கி பெண்ணின் சமூக வரலாற்றை தொகுத்து பார்த்திருக்கும் ராஜம் கிருஷ்ணன் அதில் பெண்ணுக்கு உரிய இடம் காலந்தோறும் என்னவாக இருந்து வந்திருக்கிறது என்பதை அவர் பல கேள்விகளின் வழியாக கேட்டு இடைவிடாமல் அந்த கேள்வியை எழுப்பி விடை காண முயற்சி செய்கிறார். இந்த கேள்விக்கான தேவை இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் என்னுடைய கருத்தும் கூட. இன்னும் இந்த கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கேள்வியை இன்றைய சமூகமும் கேட்க வேண்டும், அதற்கான விடையை தேட வேண்டும் என்பது அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த களம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த அமர்வு இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.